வெங்காயம் சேர்க்காத வித்தியாசமான தக்காளி chutney ரெசிபி பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் 2 ஸ்பூன் உளுந்து, 3 வரமிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது வந்து கருக விட்டுடாமல் வதக்கிக்கோங்க. இந்த chutney க்காக வந்து நான் பெங்களூர் தக்காளி தான் பயன்படுத்தியிருக்கேன். இதுக்கு வந்து பெங்களூர் தக்காளி தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் தக்காளி கூட பயன்படுத்திக்கலாம். 7-8 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த chutney க்காக. இப்போ வந்து இது போல் நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டேன். இதை வந்து ஒரு தட்டில் ஆற வச்சுருங்க. திரும்ப கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு 12 சின்னதாக இருக்கிற பூண்டு வந்து 12 சேர்த்துருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துருங்க. இதையும் இப்போ லைட்டாக நம்ம வதக்கிடலாம். பெரிய பல்லு பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 10 சேர்த்துக்கோங்க போதும். வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 7-8 பெங்களூர் தக்காளியை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் பெங்களூர் தக்காளி இல்லைன்னா நம்ம நார்மல் நாட்டு தக்காளி கூட பயன்படுத்திக்கலாம். நல்ல டிஃப்ரெண்ட்டான சுவையில் சூப்பராக இருக்குங்க. இது வந்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஆனால் நடுவுலையே நீங்கள் மூடியை திறந்துட்டு கலந்து கலந்து விட்டுறணும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து ஆற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது போல் வியூவர்ஸ் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. video பார்க்கும்போதே லைக் போட்டுட்டு video பாருங்கள். இப்போ நான் மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுறேன். அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். அந்த ரெசிபி செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்தது மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நமக்கு தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, சூப்பராக வதங்கிருச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ அந்தானை தூக்கி வச்சுட்டு சூடு ஆற வச்சிடலாங்க. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க, தண்ணி சேர்க்காம. இது போல் நல்லா நான் விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு அகைன் அடுப்பில் கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கோம். 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து லைட்டாக வறுபட்டதுமே 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க.
கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இந்த chutney ரெசிபியே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக நான் வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சதை சேர்த்துருங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 2 கொதி கொதித்ததும் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான டிஃப்ரெண்ட்டான வெங்காயம் சேர்க்காத தக்காளி chutney ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.